நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது Mooligai Vasiya Mai சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், பூர்வீக சொத்துகளின் மீது இருக்கக்கூடிய பிரச்சனைகள் உடனே தீர என்ன செய்ய வேண்டும், செய்யக்கூடிய மாந்திரீகமானது உடனடி பலன் தரக்கூடியதாக இருக்க வேண்டும் என்று பலரும் நினைக்கின்றார்கள். அவ்வாறு நினைக்கக்கூடிய பூர்வீக சொத்துகளால் பிரச்சனையில் சிக்கி தவிக்கின்ற நபர்களுக்கு உதவக்கூடிய வகையில் இன்றைய காணொளியானது அமைந்திருக்கின்றது. பூர்வீக சொத்துகள் என்றாலே ஏதாவது ஒரு விதத்தில் வில்லங்கத்தை இழுத்து கொண்டு வருவது அல்லது உறவுகளுக்குள் பகையை ஏற்படுத்துவது, ஒன்றாக இருந்த குடும்பத்தை உடைப்பது, வம்பு வழக்கு கோர்ட்டு கேசுகளில் இழுத்து கொண்டு விடுவது என ஏதாவது ஒன்று அல்லது இது போன்ற பல விஷயங்கள் ஒரே குடும்பத்தில் நடந்து கொண்டிருக்கும். இவ்வாறு இருக்கக்கூடிய வம்பு வழக்கு சொத்து பிரச்சனைகள் உடனே தீர வேண்டுமென்றால் நமது காணொளியில் இன்று வரக்கூடிய வழிமுறைகளை நீங்கள் செய்து பார்த்து பலன் பெற முடியும். பூர்வீக சொத்தால் வம்பு வழக்கு பிரச்சனைகள் அதிகமாக இருக்கின்றதா? அப்படி இருக்கும் பிரச்சனைகள் உடனே தீர நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் சம்பந்தப்பட்ட பூர்வீக சொத்தினுடைய மண் ஒரு கைப்பிடி இடது கையால் எடுத்து வந்து ஒரு புதிய பானையில் மஞ்சள் குங்குமம் வைத்து அதன் மீது இந்த மண்ணை போட்டு அதன் மேலே ஒரு மண் மூடியை போட்டு மூடிவிட வேண்டும். கீழே மஞ்சள், அதன் மீது குங்குமம், அதன் மீது சம்பந்தப்பட்ட பூர்வீக சொத்தினுடைய மண் இவற்றை வைத்து மேலே மூடிய பிறகு மூடிய பானையின் மேல் ஒரு செம்பு தகட்டை வைத்து சொத்துக்காக பிரச்சனை செய்யக்கூடிய நபர்கள் பெயரை ஒருவராக இருந்தால் ஒருவராகவும், பல நபர்களாக இருந்தால் ஒவ்வொருவருடைய குடும்பத்தின் மூத்த உறுப்பினர்களிலிருந்து இளையவர் வரையும் எல்லோருடைய பெயரையும் தாமிர தகட்டில் தெளிவாக எழுதி பெயர்களை எழுதிய பிறகு அந்த தாமிர தகட்டிலேயே பந்தன எந்திரத்தை முழுமையாக வரைந்து அதற்கு சந்தன குங்குமம் வைத்து தினமும் காலை மாலை என தொடர்ந்து இருபத்தோரு நாட்கள் கற்பூரம் ஏற்றி அந்த தகட்டின் மீது வைத்து தூபம் போட்டு காட்ட வேண்டும். ஒவ்வொரு நாள் இதுபோல் செய்யும் பொழுதும் அவல் கடலை படையலாக வைத்து சொத்து பிரச்சனையில் ஈடுபடக்கூடிய நபர்கள் மனம் மாற வேண்டும், சீக்கிரம் இந்த பிரச்சனை தீர வேண்டும் என்று சொல்லிக்கொண்டே தினசரி இருபத்தோரு நாட்கள் இந்த பூஜையை நீங்கள் செய்து வந்தால் போதும். பூர்வீக சொத்தினால் ஏற்பட்ட பிரச்சனை பல ஆண்டுகளாக பல தலைமுறைகளாக பல நபர்கள் முயற்சித்தும் நடைபெறாமல் போன சமாதானம் என்பது உடனடியாக ஏற்படும். அல்லது ஏதாவது ஒரு விதத்தில் இந்த பூர்வீக சொத்து பிரச்சனைக்கு நிரந்தர தீர்வு என்பது எல்லோரும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய வகையில் கிடைக்கும். பிரச்சனை செய்ய வேண்டுமென்று இருக்கக்கூடிய நபர்கள் அனைவருடைய பெயரையும் நீங்கள் இந்த தகட்டில் எழுதி பந்தன இயந்திரம் வரைந்து இந்த பூஜையை முறைப்படி இருபத்தோரு நாட்கள் இடைவிடாது எந்த விதமான பங்கமும் இல்லாமல் செய்தால் போதும். பூர்வீக சொத்தினால் உங்களுக்கு இது நாள் வரை இருந்து வந்த அனைத்து விதமான பிரச்சனைகளும் சூரியனை கண்ட பனி போல வெகு சீக்கிரமாக விலகிப் போவதை பார்த்து நீங்களே ஆச்சரியப்படுவீர்கள். இவ்வாறு இருந்த பூர்வீக சொத்து பிரச்சனை உடனே தீர்ந்த பிறகு அடுத்து வரக்கூடிய வெள்ளிக்கிழமை அல்லது அமாவாசை, இந்த இரண்டு நாளில் எது முன்னதாக வருகிறதோ அந்த நாளில் உடனடியாக இதை செய்த நபர் தங்களுடைய குலதெய்வ ஆலயத்திற்கு சென்று குலதெய்வத்திற்கு வழிபாடு செய்து இறந்து போன முன்னோர்களை நினைத்து பிரார்த்தனை செய்து கொண்டு வந்து அந்த குலதெய்வ ஆலயத்தின் மண்ணை சிறிதளவு எடுத்து வந்து பிரச்சனையாக இருந்து வந்த பூர்வீக சொத்தில் தூவிவிட்டால் போதும். இனி வரும் காலங்களில் எந்த விதமான வில்லங்கமும் அந்த பூர்வீக சொத்தினால் வராது. பூர்வீக சொத்துக்காக பிரச்சனைகளும் வராமல் நிரந்தரமாக நின்று போகும். இந்த காணொலியில் வந்துள்ள முறைகளை பயன்படுத்தி பலன் பெற வேண்டும் என்று நினைக்கக்கூடிய நபர்கள் செய்து பார்த்து பலன் பெறுங்கள். பூர்வீக சொத்தில் கை வைக்கவும் முடியாது, மண் எடுக்கவும் முடியாது. அங்கு போக வேண்டுமென்றால் யாராவது ஒருவர் உயிரை விடக்கூடிய நிலை வரும். யாராவது பார்த்தாலே கொன்று விடுவார்கள் என்கின்ற நிலையில் இருக்கக்கூடிய நபர்களாக இருந்தால் அந்த பூர்வீக சொத்து பிரச்சனை உங்களுக்கு தீர வேண்டும் என்று நீங்கள் நினைத்தால், உங்களுக்கு எமது உதவி தேவைப்பட்டால் எமது காணொலியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தகவல் தெரிவித்து உங்களுக்கு தேவையான உதவிகளை எம்மிடமிருந்து பெற்றுக்கொள்ளலாம். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பிறருக்கு பயன் தரும் என்றால் பகிருங்கள். மேலும் பல நல்ல காணொளிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது Mooligai Vasiya Mai சேனலுடன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.